Mallar என்ற சொல்ல வச்சு ஒரு பத்து பக்கத்துக்கு, ஒரு பத்து பக்கம் அது பொது பேர் எழுத சொல்லுங்கப்பா. பத்து பக்கத்துக்கு நான் பத்து லட்சம் பக்கத்துக்கு எழுதுறேன். பாண்டியர் என்பது அது பட்டம் தான், அது வந்து எனக்கு இருக்கும்னா பாண்டியர் என்ற சொல்ல பொருளை வச்சு ஒரு பத்து பக்கம் எழுத சொல்லுங்க. நான் பத்து லட்சம் பக்கம் நான் எழுது, பத்து லட்சம் பக்கம் எழுது. புரிஞ்சுக்கீங்களா? யாருனாலும் கூவலாம்ங்க, நான் தான் நான் தான். இப்ப வீரபாண்டிய கட்டபொம்மன் நான் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்ப பெரிய பெரிய கொட்டளத்துல இருக்கு. அதுக்காக அவர் பாண்டியனா? அது என்ன வரலாறு இது சொல்லுங்க.
அவங்க இப்போ போர் மறவர் ஆட்சி செய்தவர்கள் நாங்கள் தான் பாண்டியர் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க.
இருங்க, பாண்டியர்னா உழவருங்க, அவங்க உழவரா?
நீங்க மட்டும் எப்படி பாண்டியரா இருக்க முடியும்?
பாண்டியர்னா உழவருங்க, உழவரா சொல்லுங்க பாப்போம். பாண்டியம் என்பது உழவு இல்ல, பாண்டியம் என்பது களவு. இப்ப எழுதுங்க, நூல் எழுதுங்க. நாளையும் பேசுவேன், நாளை மறுநாளும் பேசுவேன். Mallar மறவர் ஒற்றுமை நான் பேசிக்கிட்டே இருப்பேன். முத்துராமலிங்க தேவர் கொலைக்கு எதிராக வந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த அருவா கலாச்சாரத்தை கொண்டு போக கூடாதுங்கிறதுக்காக அவருடைய அவருக்கு எதிராக நின்று நாளைக்கும் பேசுவேன், மறுநாளும் பேசுவேன். ஆனா வரலாற்றுல யார்ட்டையும் நான் சமரசம் ஆக மாட்டேன். இன்னைக்கு வந்து ஐந்தாவது திணையாக சொல்லப்படுகிற பாலைநில மக்களுடைய குடிப்பேரா இருக்குது.
குடிபெயர்னா போர்ல ஈடுபடுறவங்க எல்லாருமே மறவர்னு தான் சொல்றாங்களா? அது எப்படி குடிபெயர் அப்படி மாறும்?
முற்காலத்தில் அதான் படைமறவன் என்பது வேறங்க, பாலை மறவன் என்பது வேறங்க. அது இந்த விஷயங்களை வந்து பேசினாத்தான் உங்களுக்கு புரியும்.
அது அதைத்தான் கேட்கிறேன். நீங்க பொத்தம்பதோ மறவர்னா
படைமறவன் படைமறவனாக அதான் ஐயா கேபி கே பி பிள்ளை அவர்கள் மட்டுமல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மறவர் என்ற சொல்லாடல் சங்க காலத்தில் வீரனை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தது, ஆனால் பிற்காலத்தில் அது குடியாக மறிவேதுங்கிறது ஆய்வு இருக்கு.
போர்ல ஈடுபடுறவங்க
அதே நேரத்துல மல்ல மல்ல மறவரில் மறவ செல்வ செல்வங்கிற வார்த்தைகள்லாம் அதோட அதோட வாழ்வியல் அந்த வரலாறு முழுக்க என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வீரமல்லன் மரமல்லன் இருக்கு கல்வெட்டுல, வீரமல்ல மரமல்ல, புலவர்கள்ல மல்லன் இருக்கு. அப்ப புலவன் புறம் வீரனா, புலவர்ல மல்லன் இருக்கானா இல்லையா? ஏங்க அதைத்தான் நான் என்ன சொல்றேன், ஊரான் மகிழன் கிழவன் வேந்தன் என்பது வந்து தலைமக்களுடைய பெயர். அதுக்கு நிகண்டுகள் எங்க திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு முதல் கல்லிடைக்குறிச்சி கவிராயர் பதினஞ்சாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து எந்த நிலத்து, நல்லா புரிஞ்சுங்க சகோதரா, இங்க பாருங்க, நிலத்துல எந்தெந்த மக்கள் வாழ்ந்தார்கள், குடிமக்களாக வாழ்ந்தார்கள், தலைமக்களாக வாழ்ந்தார்கள், நிகண்டுகள். அந்த நிகண்டுகள்ல அருந்திரள் வீரனும் பெருந்திரள் உழவனும் வருந்தகத்தாகும் மல்லரனும் பெயர் ஒன்று நிகண்டுகள்ல மருதநில மக்களுடைய வாழ்வியல அவன் குடிப்பேரா வந்து சொல்ல புரியுதா? Pallar, Mallar, கடையர், உழவர், கலைஞர், வினைஞர், தொழுவர் அப்படிங்கிற பேர்கள்லாம் வந்து இதெல்லாம் குடிமக்களுடைய பேர். களமர், கொண்டலை கடைசியர் சொல்றாங்க பாத்தியா, தொண்டை குல கொண்டலை கடை கடைசியர் களமருங்கிற வார்த்தைகள் வரும். அப்ப இந்த இதெல்லாம் வந்து குடிமக்களுடைய பேர். நானா எப்படி மல்லர் நானாவா போட்டுக்கிட்டேன்? ஆனால் இந்த மல்லர் என்ற பேர் எங்க குடியா சொல்லியிருக்கா, அந்த நிகண்டுகள் தான் சொல்றேன். இந்த மக்கள் இந்தந்த திணை மக்கள் இந்த இடத்துல வாழ்ந்தாங்க, இவங்களுடைய பேரெல்லாம் என்ன? இப்ப மரம் என்ற சொல்லு நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறவன் என்ற சொல்லு
மல் மல்லர்ன்றது இப்போ படையை
அருந்திரல் வீரனும் பெருந்திரல் உழவனும் வருந்தகை தாகும் Mallar என்று பெயர். Mallar என்பது அது மரபு பெயரா இல்ல பட்டமா என்றால் இருவினையை குறிக்கும் மரபு பெயர். இருவினையை குறிக்கும் மரபு பெயர். Mallar என்ற சொல்ல வச்சு ஒரு பத்து பக்கத்துக்கு, ஒரு பத்து பக்கம் அது பொது பெயர் எழுத சொல்லுங்கப்பா. பத்து பக்கத்துக்கு நான் பத்து லட்சம் பக்கத்துக்கு எழுதுறேன். பாண்டியர் என்பது அது பட்டம் தான், அது வந்து எனக்கு இருக்கும்னா பாண்டியர் என்ற சொல்ல பொருளை வச்சு ஒரு பத்து பக்கம் எழுத சொல்லுங்க. நான் பத்து லட்சம் பக்கம் நான் எழுது பத்து லட்சம் பக்கம் எழுது. புரிஞ்சுட்டீங்களா?
எழுதலாம், அது வந்து சான்றுகளோட நிறுவனம்
ஆ, நிரூபிக்க முடியுமாங்க? நிரூபிக்க முடியுமா? Mallar என்கிற பொது பேரை நிரூபிக்க முடியுமா? இந்திரன் என்பது பொது பேரை நிரூபிக்க முடியுமா? திராணி இருக்கா? நான் கேட்கிறேன், எழுதுங்க, நிரூபிங்க. இப்ப யாருனாலும் கூவலாம்ங்க, நான் தான் நான் தான். இப்ப வீரபாண்டிய கட்டபொம்மன் நான் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்ப பெரிய பெரிய கொட்டளத்துல இருக்கு. அதுக்காக அவர் பாண்டியனா?
இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீ என்ன வேணாலும் நிரூபிக்கிங்க, என்ன வேணாலும் நிரூபிக்கிங்க, எங்களை தொடாதீங்க, எங்கள் வரலாறை தொடாதீங்கன்றாங்க.
ஆ ஆ ம் யார் வரலாறு தொடாதீங்க?
மறவர்களுடைய வரலாறை நீங்கள் வந்து டச் பண்ணாதீங்க.
அது என்ன வரலாறு இது சொல்லுங்க.
அவங்க தான் இப்போ போர் மறவர் ஆட்சி செய்தவர்கள், நாங்கள் தான் பாண்டியர் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க.
இருங்க, பாண்டியர்னா உழவருங்க, அவங்க உழவரா?
நீ மட்டும் எப்படி பாண்டியராக இருக்க முடியும்?
பாண்டியர்னா உழவருங்க, உழவரா சொல்லுங்க பாப்போம். பாண்டியம் என்பது உழவு இல்ல பாண்டியம் என்பது களவு. இப்ப எழுதுங்க, நூல் எழுதுங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? அறிவு தளத்துல நீங்க என்ன செய்யணும்? ஐயா தேவாசீர்வாதம், குருசாமி சித்தர், மீண்டலும் பாண்டியர் எழுதுற அண்ணன் செந்தில் மல்லர், இவங்க நூலுக்கு மறுப்பு எழுதி இருக்கணுமா வேணாமா? பத்தாண்டுக்கு மேல ஆயிடுச்சுலங்க, ஏன் மறுப்பு எழுதல சொல்லுங்க?
எழுதிக்கிட்டு இருக்காங்க, விரைவில் வரப்போதாம்ல.
இல்ல ஏங்க வரட்டுங்க, வரட்டும், நம்ம மறுப்பு எழுதுவோம். நான் எழுதுற மறுப்பு, நான் எழுதுற மறுப்பு என்ன பதில் கொடுக்க சொல்லுங்க. எப்படி அரசு தோன்றியது இந்த இடத்துல தோன்றுச்சு, எப்படி திடீர்னு பாண்டியராக வந்த? புலம்பெயர்ந்த மக்கள், பாண்டிய ராஜ்யங்கள் நிறைந்த இந்த பகுதி உக்கரங்கோட்டை, திருநெல்வேலி, வள்ளியூர், கரிவலவந்தநல்லூர், இவங்கெல்லாம் நாங்கெல்லாம் பாண்டியர் தான் பிற்காலத்துல பாளையக்காரனா மாறிட்டோம்னா இந்த பாளையக்காரனா வந்து ஏன் மாறி இருக்கணும்? இப்ப உக்கரங்கோட்டையோ திருநெல்வேலியோ கரிவலவந்தநல்லூரோ வள்ளியூரோ இங்கதான பாளையங்கள் உருவாயிருக்கணும். பாண்டிய ராஜ்யங்களை சுற்றி இருந்த இடத்துல குடியமர்த்தப்பட்ட மக்கள் தான் பாளையங்களாக மாறப்பட்டு. இப்ப வெட்டும் பெருமாள் பாண்டியன் வீழ்ச்சி, அந்த வீழ்ச்சி சொல்ற அந்த இளவரங்கர் கல் கல்வெட்டு சொல்லுது பார்த்தீங்களா? அந்த பகுதியில மனையா மணியாச்சி, தலைவன் கோட்டை, ஆஹ் இது நெற்கட்டும் சாவல், ஊற்றுமலை, இதெல்லாம் வந்து எட்டு கொண்டையங்கோட்டை, எட்டு ஒன்பது கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு அந்த பாளையங்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. பிறகு நீ எந்த எங்க நீ பாண்டியனா இருந்த?
தமிழ் குடிகளுக்கு தானே கொடுத்துருக்காங்க, தமிழ் குடிகளுக்கு தானே கொடுத்துருக்காங்க.
யாருக்கு? ஆமா, தமிழ் குடிகளுக்கு தான் கொடுத்தாங்க. வீழ்ந்தது யாரு?
பாளையப்பட்டு முழுவதுமாகவே
அப்ப வீழ்ந்தது வீழ்ந்தது யாரு? தெலுங்கனா? வீழ்ந்தது தமிழ் குடி கொடுத்தனா வீழ்ந்தது யாரு? தெலுங்கனா? பதில் சொல்ல முடியுமா? எங்க ஆரம்ப கட்டத்துல நல்லா புரிஞ்சுக்க, ஒரு பார்வை இருக்கு. பாளையப்பட்டு நாயக்கருடைய நாயக்கருடைய அரசுகள் தமிழர்களுக்கு நிலத்தை பகிர்ந்து கொடுத்து ஆட்சி செய்தார்கள்னு ஒரு ஒண்ணு இருக்குது ஆரம்பத்துல. அது ஆய்வாளர்களுடைய கருத்துக்கள் முழுக்க அப்படித்தான் இருந்துச்சு. அதற்கப்புறம் நம்ம தான் பேசுறோம். காலம் காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த தமிழ் குடிகள் சேரன், சோழன், பாண்டியன் மூணு பேரும் சண்டை போட்டாங்க. அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா எந்த இடத்துல மாற்றான அவன் உள்ள விடல. புரிஞ்சுட்டீரா? இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க.
நான் தான் சொல்றேன், நீங்க இவ்வளோ தூரம் நீங்க விவாதிக்கவே தேவையே.
இது ஒரு இங்க இருக்க மறவர் மறவர்களுக்கு
ரெண்டு சமூகமும் இணக்கமா பிரிஞ்சு இதனால உங்களுக்கு என்ன என்ன
நாளையும் பேசுவேன், நாளை மறுநாளும் பேசுவேன்.
ஆ.
Mallar மறவர் ஒற்றுமை நான் பேசிக்கிட்டே இருப்பேன். முத்துராமலிங்க தேவர் கொலைக்கு எதிராக வந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த அருவா கலாச்சாரத்தை கொண்டு போக கூடாதுங்கிறதுக்காக அவருடைய அவருக்கு எதிராக நின்று நாளைக்கும் பேசுவேன், மறுநாளும் பேசுவேன். ஆனா வரலாற்றுல யார்ட்டையும் நான் சமரசம் ஆக மாட்டேன்.
இது இதனால
நீ அப்படி பேசுறதா இருந்தா வாங்க உட்கார்ந்து பேசுவேன். நீ பேரை போட்டது உனக்கு இவ்வளவு இருந்துச்சுன்னா வாழ்ந்த உனக்கு எவ்வளவு கௌரவம்? பேரை போட்டதற்கு உனக்கு இவ்வளவு போதம் இருந்துச்சுன்னா வாழ்ந்த உனக்கு எனக்கு எவ்வளவு போதம் இருக்கும்? எவ்வளவு போதம் இருக்கும் எனக்கு?
என்ன வாழ்ந்தீங்க? பாண்டியரா வாழ்ந்தீங்க.
ஏன் இங்க பாருங்க, பாண்டியருக்கு பொருள் என்னங்க? பாண்டியருக்கு பொருள் என்ன? தொல்லியல் துறையோட ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுது? வரலாற்று ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுது? வரலாற்று ஆசிரியர்கள் என்ன முடிவு செய்யறாங்க? கேரளா முதல் கிரேக்க முதல் வந்து பாண்டியர் என்ற சொல்லுக்கு பக்கத்துல ஊரா வந்து பள்ளன் என்ற சொல்லு எதற்காக வந்துச்சு? எதற்காக வந்துச்சு? புரிஞ்சுட்டீங்களா? இன்றைய தெய்வங்களாக சொல்லப்படுகிற சிவனும் பார்வதியும், சிவனும் பார்வதி தானுங்க பெரிய தெய்வமா சொல்லப்படுகிறது, தொன்மையா சொல்லப்படுகிறதுங்க. அந்த சிவனுக்கும் பார்வதிக்கு நான் திருமணம் வைக்கிறேன்னா நான் யாரு? நான் தானே திருமணம் எடுத்து நடத்தி வைக்கிறேன், நான் தானே தாலி எடுத்து கொடுக்குறேன். பதினெட்டு பட்டி கோல்வார் பட்டி, காசியில் பாதி அவிநாசி, சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் வச்சு கொடுக்குறேன். இந்த இடத்துல நான் யாருங்க? நீ சொல்லு, நீ சொல்லு. புரியுதுங்களா? அப்ப இது இதிகாசங்கள் காலத்தில் மகா இல்ல, இது நான் நான் பேசுன அப்புறம் நீங்க ஏங்க நான் பேசுங்க, நான் பேசின அப்புறம் ஏங்க நாயக்கர் நாயக்கர் கொடுக்க வேண்டியதானே?
அது அதுவே பிற்காலத்துல வந்தது நாயக்கர் ஆட்சி காலத்துல தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்றாங்களே.
நாயக்கர் கொடுக்க வேண்டியதானே? நாயக்கர் தாலி எடுத்து கொடுக்க வேண்டியதானுங்க?
நாயக்கருக்கு நீங்க விசுவாசமா இருக்க போய் உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
எனக்கு ஏன் விசுவாசம் கொடுத்து நிலத்தை நிலத்தை புடுங்கினது யாருங்க? உளும் அதை உளும் கலப்பைய மாலெடுத்து கொழு நெடு பறிகொண்டு பழகுவோர் ஒவ்வொருக்கு பொது ஒன்று பணித்தானே அப்படிங்கிற ராசியா நாயக்கனோட தளபதி வணிக இந்த தென்காசி தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திட்ட இந்த பள்ளன்ட்டு இருந்து தென்காசி பள்ளன்ட்டு இருந்து நிலத்தை பூரா புடுங்கி கொடுத்தாண்டான்னு இலக்கியம் சொல்லுது. எனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் இலக்கியம் படைக்கணுமே. ஏன் நான் யாரு? நீ சொல்லு பாப்போம், நான் யாரு? முருகனும் தெய்வானையும் திருமணம் முடிச்சு மாடக்குள்ள ஊர் குடும்பனுக்கு வர்றானே, இன்னைக்கு வந்து மறுவீடு வர்றானே, நான் யாரு? அப்ப நீ சொல்லுப்பா.
உங்ககிட்ட இருந்து நிலத்தை புடுங்கணும், அதே நாயக்கர் உங்களுக்கு எதுக்கு முதல் மரியாதை பரிவட்டம்லாம் கட்டணும் கொடுக்கணும்னு கேக்குறேன்.
அரசியல் அவன் அவன் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. தொன்று தொட்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக. அப்ப நாயக்கர் காலத்துல நெல்லையப்பர் கோயில் கட்டினீங்களா? நாயக்கர் காலத்துல ஆண்டாள் கோயில் கட்டினீங்களா? நாயக்கர் காலத்துல கருவிளவந்த நல்லூர் கட்டினீங்களா? நாயக்கர் காலத்துல வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டினீங்களா? நாயக்கர் காலத்துல கட்டின நேத்து புத்த காலால சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு அவன் பரிவட்டம் கொடுக்கறதுக்கு அவன் யாருங்க? இது தெய்வ குற்றங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு பாரம்பரியம் பாரம்பரியமாக வாழ்ந்த மக்களுடைய பரிவட்டத்தை அவன் தடுக்கல. அது தெய்வ குற்றமாயிருங்கிறதுக்காக எங்களுடைய உரிமையை மறுக்காம இப்ப வரைக்கும் நான் வந்துகிட்டு இருக்கேங்க. அப்ப நீங்க சொல்லணும்ல, நான் சொல்லணும்ல, நீங்க இந்த இடத்துல யாரா தெய்வத்துக்கு திருமணம் நடத்தி வைக்கிறேன்னா அப்ப யாரு? இவனுக்கு என்ன இந்த மண்ணுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன பாண்டு, அதாவது உலக நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லப்படுகிற ஆதுனித்த குடும்ப நல்லூர் அந்த இடம் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டதா இருக்கு. இவன் திருடன் சொன்ன சொன்னதுனால ஒரு அரசனை செத்திருக்கான் மதுரையில பாண்டிய நெடுஞ்செழியன். மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முல என் முதல் பிழைத்ததுங்கிறியா, என் முதல் பிழைத்ததுனா மண்பதை காக்கும் எங்க முன்னோர்கள் பல நாட்களாக எங்களுடைய முன்னோர்கள் பல்லுயிர்களுக்கும் தானம் கொடுத்து அறநெறியில் வாழ்ந்ததாக நானே கல்வன் என்று சொல்லி செத்து விழுந்தானே கோப்பரின் தேவியோட. அந்த கோவலன் பொட்டல் இன்னும் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தில் தான் இருக்கு, இருக்கா இல்லையா? அப்ப நான் யாரு? நான் யாருங்க? கோவலன் பொட்டல் சுடுகாடு ஏன்ட்ட தானே இருக்கு. இன்னைக்கு மதுரைக்கு நான் தொன்மை மதுரை நான் தாண்டான்னு சொல்றேன் பாத்தீங்களா? சொல்றேன்ல. இத மாதிரி ஒரு சுடுகாடு சுடுகாடை யாரும் விற்க முடியாது. மிச்ச நிலங்களை வித்துடலாம், கோயிலை வித்துடலாம், காடை வித்துடலாம், கரையை வித்துடலாம், சுடுகாடை விற்க முடியாது. முதன் முதலில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட நாணயம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ராசமாணிக்கனார் சொல்றாரு. இது பாண்டியர், அதாவது பாத்தீங்கன்னா ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன் காலத்திற்கு முன்பாகவே இந்த சுடுகாடு இருந்த பழங்கானத்தின் குடும்ப ஊர் குடும்பத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்றானுங்க. நான் யாரு? எல்லா சமூகத்திற்கு இல்லாத இலக்கியம் எனக்கு மட்டும் படைச்சிருக்கானே, அப்ப நான் யாரு? உங்களால பதில் இருக்கா?
நான் யாருங்க? நெல்லை நெல்லையப்பர் கோயிலாக இருந்தாலும் கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில். நான் எனக்கு நிலம் இல்ல, நான் எஸ்சி, நான் தாழ்த்தப்பட்டவன் நீ சொல்றேல, நான் பட்டியல் அடைக்கப்பட்டவன் சொல்றேல, அப்ப இந்த கோயில்ல இருக்க தொடர்பு முழுக்க எனக்கு எப்படி வந்துச்சுங்க? நான் அந்த நெல்லை கண்டுபிடிச்சேன்னு கல்வெட்டு சொல்லுது. அப்ப நான் யாருங்க? நான் யாருங்க சொல்லுங்க பாப்போம்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?